சனி பகவானுக்கு உரிய பரிகார ஸ்தலமாக இருக்கக்கூடிய கோவில் தான் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில். இங்கே மூலஸ்தான கடவுளே நம்ம ஈசன் தான், ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர், அம்பிகை பிராணேஸ்வரி. திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலையில் 6 மணிக்கு கோவில் ஓப்பன் பண்ணி மதியம் 12:30 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு 6:30 to 8:30 வரைக்குமே கோவில் ஓப்பனில் இருக்குது. சனி பகவான் கோவில் சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல். காலையில் சீக்கிரமாகவே நட திறந்துடுறாங்க. கோவிலுக்கு பின் சைடு தீர்த்த குளம் இருக்குது, நல்ல தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அங்கே காலை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈசனை வழிபட்டுட்டு அப்படியே கோவிலை சுற்றி சின்ன சின்ன சன்னதிகள்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சனீஸ்வரனை பார்க்குற மாதிரி இருக்கும். சனி தோஷம் சனி தொல்லையிலிருந்து விடுபட இந்த கோவிலுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுக்கு 6 வாரம் ஒரு வேளை உபவாசம் இருந்து நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரலாம். சில கோவில்களில் சனி பகவானுடைய சன்னதி இருந்தாலும் இந்த கோவிலில் சனி பகவான் நல்ல ஒரு ஆஜன பாகுவாக காட்சி கொடுக்குறாரு. என்ன அடிச்சிட்டான் கிள்ளிட்டான் அப்படின்னு நம்ம ஸ்கூலில் டீச்சர்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி நம்ம வாழ்க்கையில் சனீஸ்வரர் கொடுக்கக்கூடிய தொல்லையிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு நம்ம இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலஸ்தான கடவுளாகிய தர்பாரண்யேஸ்வரர் கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஈசன் அனுமதியோட சனீஸ்வரர் நம்மளை விட்டு போயிடுவார்.